மகாபாரதத்தின் போது பாண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல திருப்பு முனைகளை கண்டார்கள். ஒரு முக்கியமான கட்டத்தில் அர்ஜுனன் தன் சகோதரனின் மனைவி திரௌபதியை தவறுதலாக தனியாக பார்த்ததால் சுயமரியாதைக்காக அஞ்ஞாதவாசம் மேற்கொண்டு பாண்டவர்களை விட்டு பிரிந்து செல்ல நேர்ந்தது. அவன் இந்த தருணத்தில் பல தலங்களை சுற்றுப்பயணம் செய்தான். பல்வேறு தெய்வீக ஆசீர்வாதங்களை பெற்று அஸ்திர வித்தைகளை கற்றுக்கொண்டான். இதன் ஒரு பகுதியாக அவன் மிதிலைக்கு சென்று அங்கு ஒரு மகத்தான தீர்த்த ஸ்நானம் செய்ய திட்டமிட்டான். அர்ஜுனன் இந்த நீராடும் இடத்திற்கு சென்றபோது அவனை தூரத்தில் இருந்து யாரோ கவனித்துக் கொண்டிருந்தனர். அது வேறு யாரும் இல்லை, நாக உலகத்தைச் சேர்ந்த அற்புத அழகிய கன்னி உலூபி. உலூபி நாகராஜன் ஐராவதனின் வம்சத்திற்குச் சேர்ந்தவள். அவள் அர்ஜுனனை முதன்முறையாக பார்த்தவுடன் அவனது அழகும் வீரத்தையும் கண்டு மனதார காதலித்தாள். அவள் தனது நாகமந்திரத்தால் அர்ஜுனனை தண்ணீருக்குள் இழுத்தாள். அர்ஜுனன் திடீரென நீருக்குள் சென்று விழுந்தபோது அவன் புரியாமல் நின்றான். அவன் தன்னை இழுத்துச் செல்லும் சக்தியை எதிர்த்து போராடினார். ஆனால் நாகமந்திரம் அவனை கட்டி வைத்தது. அவன் விழித்து பார்த்தபோது அழகிய நாகலோகத்துக்குள் வந்திருந்தான். அங்கே சிங்காசனத்தில் ஒருத்தி அமர்ந்திருந்தாள். அவள்தான் உலூபி. அர்ஜுனா, நான் உலூபி, நாகர்களின் ராஜகுமாரி. நான் உன்னை முதன்முறையாக பார்த்தவுடனே காதலித்து விட்டேன். நீ என் வாழ்க்கையின் ஒரே காதலன். தயவு செய்து என்னுடன் திருமணம் செய்ய வேண்டும். அர்ஜுனன் கண்ணே மூடிக்கொண்டு சிந்தித்தான். அவன் குருவாக இருக்கும் துவைபாயன முனிவரின் ஆசீர்வாதத்தினால் ஒருவருக்கும் தீங்கு செய்ய மாட்டான். மேலும் அவன் இதுவரை தன் வாழ்க்கையில் உறுதியாக இருந்த பிரம்மச்சரியத்தை கைவிட தயங்கினான். ஆனால் உலூபி தன் தீர்மானத்தை மாற்றவில்லை. அவள் தனது மந்திர சக்தியால் அர்ஜுனனை கட்டியணைத்து அவனை திருமணம் செய்தாள். திருமணத்திற்கு பிறகு அர்ஜுனன் உலூபியுடன் சில நாட்கள் நாகலோகத்தில் வாழ்ந்தான். பின்னர் அவன் மறுபடியும் தனது பயணத்தை தொடர விரும்பினான். அப்பொழுது உலூபி அவனிடம் ஒரு வாக்குறுதி கொடுத்தாள். அர்ஜுனா, நான் என் உயிரின் இறுதி வரை உன்னை ஆதரிப்பேன். நீ என் உயிருக்கு மேலானவன். எப்போது வேண்டுமானாலும் என் உதவி உனக்கு கிடைக்கும். அர்ஜுனன் இதை மனதில் பதித்து தனது அஞ்ஞாதவாச பயணத்தை தொடர்ந்தான். இந்த திருமணத்தின் போது இரணியவன் என்ற ஒரு மகன் பிறந்தான். அவன் அர்ஜுனனின் மூத்த மகனாக கருதப்படுவான். இரணியவன் ஒரு வீரனாக வளர்ந்தான். அவன் மிகவும் தியாக சக்தி கொண்டவனாக இருந்தான். அவன் தனது தாயின் குணங்களை பெற்றிருந்தான். தன்னலமற்ற தன்மை, அர்ப்பணிப்பு, அன்பு போன்றவைகளாகும். குறிப்பாக மகாபாரத போரில் உலூபி மற்றும் இரணியவன் பாண்டவர்களின் பக்கமாக இருந்து அவர்களுக்கு ஆதரவளித்தனர். குருட்சேத்திர போரில் இரணியவன் பாண்டவர்களுக்கு ஒரு மாபெரும் ஆதரவாக இருந்தான். அவன் தன்னுடைய உயிரை பாண்டவர்களின் வெற்றிக்காக அர்ப்பணித்தான். அவன் தனது இறப்புக்கு முன்பு கிருஷ்ணரிடம் இறுதி ஆசியாக, என்னை இறந்த பிறகு ஒரு நாள் மட்டும் உயிரோடு இருக்க அனுமதி தாருங்கள் என்று கேட்டான். கிருஷ்ணர் அவனுக்கு அந்த ஆசியை கொடுத்தார். மற்றும் அந்த ஒரு நாளில் இரணியவன் தனது தாயுடன் பாண்டவர்களுக்கு கடைசி ஆதரவளித்தார். இரணியவன் இறந்த பின்னர் உலூபி மகாபாரத போரில் அஸ்வமேத யாகம் நடத்தினாள். அவர் இந்த யாகத்தை பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்க செய்யும் விதமாகச் செய்தாள்.
மகாபாரதத்திற்கு பிறகு உலூபி மீண்டும் நாகலோகத்திற்கு திரும்பி போனாள். அவள் கதைகள் பெரும்பாலும் மறைக்கப்பட்டுவிட்டன. ஆனால் உண்மையில் அவள் ஒரு முக்கியமான பாத்திரமாகும்.